ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம நம்மளுடைய சேனலில் தொடர்ந்து நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை தான் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த பதிவில் பார்க்கக்கூடியது மீனம் ராசி நேயர்கள் வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு பிறகு அடையக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் அவர்களுக்கான பலன்களை பற்றியும் தான் தெரிஞ்சுக்க போகிறோம். பதிவை தொடர்ந்து பாருங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்டாக இருக்கும். அதுக்கு முன்னாடி யாருக்கெல்லாம் விநாயகர் பெருமானை ரொம்பவே பிடிக்குமோ அவங்கெல்லாம் மறக்காமல் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. விநாயகர் சதுர்த்தி பற்றிய சுவாரஸ்யமான தகவல்களையும் என்ன மாதிரியான பலன்களை மீனம் ராசி நேயர்கள் அடைய போகிறாங்க அப்படின்றத பற்றியும் தான் நம்ம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அந்த தகவல்களை எல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக நம்ம எல்லாருக்குமே தெரியும் விநாயகர் பெருமான் எவ்வளவு எளிமையான கடவுள் அப்படின்னு. பிடித்தாலே பிள்ளையார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மண்ணாலாக இருக்கட்டும் மஞ்சளாக இருக்கட்டும் எதிலாக இருந்தாலுமே சரி, நீங்கள் பிடிச்சு வச்சிட்டிங்கனாலே அவர் பிள்ளையார் தாங்க. பொதுவாக நம்ம வீட்டில் அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடி நம்ம விநாயகரை வந்து வழிபாடு செய்வாங்க. ஸோ இதை வந்து ரெகுலராக செய்யக்கூடியவங்களும் இருக்காங்க. ஒருவேளை நீங்கள் தொடர்ந்து தினம்தோறுமே உங்களுடைய அன்றாட வேலைகளை செய்யறதுக்கு முன்னாடி விநாயகர் பெருமானை வழிபாடு செய்யக்கூடிய பழக்கம் இருக்கா? அப்படி இருக்கக்கூடியவங்களாம் மறக்காமல் உங்களுடைய அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா விநாயகர் பெருமான் வினைகளை எல்லாம் தகர்த்தெறியக்கூடியவர். நம்மளுடைய வேண்டுதல்கள் எதுவாக இருந்தாலும் இவர் முன்னாடி வந்து கோரிக்கையாக வச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து நிறைவேற்றி கொடுப்பாருங்க. அதில் எந்த விதமான மாறுதல்களுமே வந்து கிடையாது. அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானுக்கு உரிய நாளாக இருக்கக்கூடியது புதன்கிழமையும் உரிய திதியாக இருக்கக்கூடியது சதுர்த்தி திதியும் தான். இந்த சதுர்த்தி நாளில் விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணிலடங்கா மாற்றங்களானது ஏற்படும். பதினாறு திதிகளில் நான்காவதாக இருக்கக்கூடிய இந்த சதுர்த்தி நாளில் விநாயகர் பெருமான விரதம் இருந்து வழிபாடு செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மாற்றமானது இருக்கும். பொதுவாகவே ரொம்ப எளிமையான கடவுளாக காட்சி தரக்கூடிய இவருடைய வழிபாட்டு முறைகளும் பார்த்தீங்கன்னா ரொம்பவே எளிமையானதாக தாங்க இருக்கும். உங்களால் என்ன முடியுமோ அதை வைத்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். மே பெரிய பெரிய ஆலயங்களில் நீங்கள் விநாயகர் பெருமானை பார்க்கறத விட ஆத்தங்கரை, குளத்தங்கரை, அரச மரத்தடி இந்த இடங்கள்ல எல்லாம் கண்டிப்பாக வந்து பார்த்துருப்பீங்க. ஒருவேளை உங்கள் வீட்டுக்கு அருகிலையும் இது போன்ற எளிமையான ஒரு தோற்றத்தில் விநாயகர் பெருமான் இருக்கிறார் அப்படின்னா மறக்காமல் அவங்கெல்லாம் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம விநாயகர் பெருமானுடைய தெய்வீக குணங்களை கொண்டாடக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா ஏற்படக்கூடிய கிரக மாற்றங்களை பற்றியும் மீனராசி என்பவர்கள் அடையக்கூடிய பலன்களை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். பன்னிரெண்டாவது ராசியாக இருக்கக்கூடிய மீனம் ராசி நேயர்களே, பூரட்டாதி நான்காம் பாதம், உத்திரட்டாதி, ரேவதி ஆகிய நட்சத்திரங்களை உள்ளடக்கிய உங்களுக்கு எப்படிப்பட்ட மாற்றங்கள் கிடைக்கப் போகுது அப்படின்றதான் தெரிஞ்சுக்க போகிறோம். பொதுவாக மீனராசி என்பவர்கள் எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தன்னை விட பிறருடைய நலனுக்காக தான் அதிக அளவு வந்து உழைப்பாங்க. ஸோ அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான குணாதிசயம் பெற்றவங்க இவங்க தான். மேலும் இவர்கள் யாருடைய சிந்தனையும் வந்து இல்லாதவர்கள், அவங்களுடைய சுயமான செயல்பாட்டின் அடிப்படையில் வந்து வாழக்கூடியவங்க. அவர்களுக்கு வரக்கூடிய விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா நல்ல ஒரு பலன்கள் வந்து அனுபவிக்க போறீங்க.
என்னதான் ஏழரை சனியினுடைய ஆரம்பமானது இருந்தாலுமே கூட தற்போது சனியும் வக்ரம் பெற்று இருக்கிறாரு. ஸோ அதனால் பெரிய அளவில் உங்களுக்கு பாதிப்புகள் அப்படின்றது எதுவும் இருக்காது. இது வரைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த பணம் கைக்கு வராமல் இருக்குது அப்படின்னா அந்த பணம் கூட இப்போ உங்கள் கைக்கு வந்துடும். நண்பர்களால் நிறைய காரிய அனுகூலங்கள் எல்லாம் ஏற்படும். கூடவே பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் இந்த டைமில் உங்களுக்கு சூப்பரான ஒரு பலன்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே உங்களுக்கு சுக்கிரனுடைய கிரகம் எப்படிப்பட்டது அப்படின்னு தெரியும். அழகு, ஆடம்பரம், அந்தஸ்து, செல்வாக்கு போன்றவற்றுக்கெல்லாம் அதிபதியாக இருக்கக்கூடியவர்னா அது சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவானுடைய சஞ்சாரம் இந்த காலகட்டத்தில் நல்லா இருக்குங்க. ஸோ எல்லா விதமான வசதிகளும் உங்களுக்கு ஏற்படும். தேடி போனது கூட தானாகவே வரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன் இருக்கும். நீங்கள் எதுவுமே அலைய வேண்டாம், உங்களை தேடி அனைத்து விதமான வாய்ப்புகளுமே வரும். அறிவுத்திறன் கூட இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். கூடவே பார்த்தீங்கன்னா நெருக்கமானவர்களோட இனிமையாக பேசி உங்களுடைய பொழுதுகளை கழிக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. மனோ தைரியம் உங்களுக்கு இப்போ அதிகரிக்கும், மதிப்பு கூடும். என்ன பிரச்சனை வந்தாலும் சந்தித்துக்கலாம் அப்படின்ற ஒரு எண்ணமானது உருவாகிடும். இந்த காலகட்டங்களில் தொழில் வியாபாரம் போன்றவைகள் கூட உங்களுக்கு ரொம்பவே சிறப்பாக இருக்குங்க. நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து பார்ப்பீங்க. வாடிக்கையாளர்களுடைய மத்தியில் உங்களுடைய மதிப்பு மரியாதை எல்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். ஒருவேளை உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்களா? கண்டிப்பாக இந்த டைம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்க. நல்ல வேலை செஞ்சு அதற்குரிய பாராட்டுக்களை எல்லாம் நீங்கள் வந்து பெறுவீங்க. மேலும் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு, சம்பள உயர்வு போன்றவை எல்லாமே வந்து கிடைக்கும். அதுக்கான வாய்ப்புகளும் வந்து காணப்படுது. உங்களுடைய பணியில் நிறைய பாராட்டுக்களானது கிடைக்க ஆரம்பிக்கும். இது வரைக்கும் இல்லாத ஒரு நிம்மதி இப்போ உங்களுக்கு பிறக்க போகுது. ஸோ குடும்பத்தில் எந்த ஒரு நிம்மதியுமே இல்லை, சந்தோஷமுமே இல்லை அப்படின்ற நிலையில் நீங்கள் இருக்கீங்களா? இந்த டைமில் அது எல்லாமே வந்து கிடைக்குங்க. வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் மகிழ்ச்சியும் வந்து அடைவீங்க. ஒருவேளை கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் எல்லாம் இருக்குன்னா அது எல்லாமே தீர்ந்து போகி இனி வரக்கூடிய காலகட்டங்களில் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய அந்யோன்யமானது அதிகரிக்கும், மகிழ்ச்சியானது கூடி காணப்படும். மேலும் இந்த ஒரு காலகட்டத்தில் பிள்ளைகளுடைய கல்வியில் மட்டும் நீங்கள் ரொம்பவே கவனம் எடுத்துக்கோங்க. முடிந்த அளவுக்கு அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிற மாதிரி பாருங்கள். ஏன்னா அவங்களுடைய கல்வி அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியம். எதிர்காலம் அவங்களுக்கு சிறப்பாக இருப்பதற்கு இப்போ இருக்கக்கூடிய அடித்தளமான ஒரு விஷயம்தான் கல்வி. ஸோ அதை நீங்கள் நல்லபடியாக கொடுக்கறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் தங்க நகைகளானது உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் சேர்றதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இது எல்லாமே எல்லாருக்கும் கிடைக்குமா அப்படின்னா கிடையாதுங்க. அவங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய தசாபுத்திகள் சரியாக நடக்கக்கூடிய பட்சத்தில் இது எல்லாம் நடக்கும். அதே போல் பெண்களை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக செய்ய நினைத்த ஒரு காரியத்தை இப்போ செஞ்சு முடிச்சிடுவீங்க. ஸோ மதிப்பு மரியாதை எல்லாமே உங்களுக்கு வந்து அதிகரிக்கும். கலைத்துறையில் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களே, இது வரைக்கும் இருந்து வந்த போட்டிகள் எல்லாமே வந்து நீங்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்குன்னு ஒரு பக்கபலமாக ஒருவரது உதவி கண்டிப்பாக கிடைக்கும். அப்படிப்பட்ட நபரை நீங்கள் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அவங்களும் வந்து இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வந்து உதவி செய்வாங்க.
ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பொறுப்புகளில் இருக்கக்கூடியவங்களுடைய ஆதரவு தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. அவங்களுடைய ஒத்துழைப்பின் மூலமாகவும் சாதுரியமான பேச்சினாலையும் நல்ல ஒரு ஆதாயத்தை எல்லாம் நீங்கள் பெறுவீங்க. இந்த காலகட்டங்களில் பணவரவுக்கு எந்த ஒரு பஞ்சமுமே உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக கையில் பணம் இருக்கும். காரிய தடைகள் இருக்குது அப்படின்னா கூட அது எல்லாமே நீங்கிடும். செல்வம் சேர்றதுக்கான வாய்ப்பும் இருக்குது. உங்களுடைய செல்வாக்கும் வந்து உயர்ந்து காணப்படும். அரசியல் மற்றும் அரசாங்க துறையில் இருக்கக்கூடிய அன்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை தரமானது உயர ஆரம்பிச்சிடுங்க. ஸோ அதற்குரிய முயற்சிகள் எல்லாமே இப்போ வந்து கை கொடுக்கும். என்ன ஸ்டெப்பு நீங்கள் எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ தாராளமாக வந்து எடுக்கலாம். மேலும் நெருக்கமானவங்களோட மகிழ்ச்சியாக உங்களுடைய நேரத்தை வந்து கழிக்கிறதுக்கான சான்ஸ்லாம் இருக்குது. முன்பின் யோசிக்காமல் எதையாவது வந்து பேசிட்டு அதை நினச்சி திரும்ப வந்து ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அதெல்லாம் வந்து கவனமாக பார்த்துக்கோங்க. மேலும் வீண் மனஸ்தாபங்கள் கூட ஒரு சிலருக்கு வந்து ஏற்பட்டுடும். இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் யோசிக்காமல் பேசக்கூடிய வார்த்தைகள் தான். அதனால் மற்றவங்க கிட்ட பேசும் பொழுது உங்களுடைய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. வழக்கத்தை விட இந்த டைமில் கொஞ்சம் செலவு அப்படிங்கிறது அதிகமாக கூட ஆகலாம். ஸோ நீங்கள் இந்த செலவுகளை எல்லாம் கட்டுப்படுத்துறதுக்கு என்ன முயற்சிகள் இருக்கோ அதெல்லாம் செய்துக்கோங்க. கரெக்டாக பிளான் பண்ணி நீங்கள் செலவு பண்ணீங்க அப்படின்னா அதிகமாக செலவாகிறத வந்து தவிர்க்கலாம். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் கண்டிப்பாக வந்து ஏற்படும். ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க இந்த நாட்களை. ஏன்னா மீனம் ராசி நேயர்களை பார்த்தீங்கன்னா இந்த டைமில் உங்களுக்கு நல்ல ஒரு அதிர்ஷ்டம் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. வேலையில் மட்டும் சின்ன சின்ன தடைகள் அப்படிங்கிறது ஏற்படும் தான். ஆனால் அந்த தடைகளை கூட நீங்கள் தகர்த்து எறியணும் அப்படின்னா உங்களுடைய விடாமுயற்சி தான் காரணமாக இருக்க போகுது. ஸோ முயற்சி நல்லா பண்ணுங்கள், வெற்றியும் வந்து அடைய முடியும். அதே போல் இது வரைக்கும் வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களே, வேலை தேடிட்டு இருக்கீங்களா? இந்த டைமில் நல்ல வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். நிலம் மற்றும் கட்டிடம் தொடர்பான விஷயங்கள் கூட உங்களுக்கு சாதகமாக இருக்கும். ஸோ அதுக்கான முயற்சிகளில் இருக்கக்கூடியவங்க, அது சார்ந்த வேலைகளில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு முன்னேற்றமானது காணப்படுது. இது மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் மற்றவங்களை கண்மூடித்தனமாக நம்பிட்டு மட்டும் சொல்லாதீங்க. முடிந்த அளவுக்கு நீங்கள் பர்சனலாக இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் சீக்கிரட்டாகவே வச்சுக்கிறது நல்லது தான். மேலும் இந்த காலகட்டங்களில் நீங்கள் குறுகிய தூர பயணங்கள் போயிட்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் போகக்கூடிய பயணம் இனிமையாகவும் லாபகரமானதாகவும் இருக்குங்க. ஒருவேளை திருமணமாகாமல் இருக்கக்கூடிய மீனம் ராசி அன்பர்களாக இருக்கீங்கன்னா இந்த காலகட்டத்தில் திருமணமானது நிச்சயிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. காதல் உறவுகளில் கூட உங்களுக்கு அன்பானது அதிகரிக்கும். கூடவே குடும்ப உறுப்பினர்களோட சுப நிகழ்ச்சிகள் எல்லாம் பங்கேற்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் கிடைக்கும். ஸோ இது போல் நல்ல வாய்ப்புகள் எல்லாம் இந்த டைமில் வந்து மீனம் ராசி நேயர்கள் வந்து அடைய போகிறீங்க. எல்லாமே விநாயகர் சதுர்த்திக்கு அப்புறமா சூப்பராகவே நடக்க ஆரம்பிக்கும். ஸோ விநாயகர் பெருமானுடைய அருளாசியோடு நீங்கள் நல்லபடியாக உங்களுடைய நாட்களை கடந்து வரணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்துக்கோங்க. மேலும் வரக்கூடிய நாட்களில் உங்களுக்கு பிரச்சனைகள் எதுவும் இருக்காமல் இருக்க நீங்கள் செய்யக்கூடிய எளிமையான பரிகாரம் என்ன அப்படின்னா, அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோவிலுக்கு நீங்கள் போயிட்டு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றிட்டு வாங்க. ரொம்பவே அதிர்ஷ்டகரமான பலன்கள் எல்லாம் கிடைக்கும். மேலும் உங்களுடைய சந்திராஷ்டம தினங்களாக ஏழு எட்டு ஆகிய ரெண்டு நாட்கள் இருக்குது. ஸோ இந்த ரெண்டு நாட்களையும் நீங்கள் கவனமாக வந்து கடந்து வரணும். இந்த பதிவில் மீனம் ராசி நேயர்களாகிய உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் வரக்கூடிய சதுர்த்திக்கு அப்புறமா ஏற்பட போகுது அப்படின்றத பற்றியெல்லாம் தெளிவாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது மட்டும் இல்லைங்க, இது போல் நிறைய சுவாரஸ்யமான ஆன்மீகம் சார்ந்த வீடியோக்களை எல்லாம் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கணும், தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறீங்களா? அப்போ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போன்ற ஆன்மீகம் சார்ந்த நிறைய அரிய வகை தகவல்களானது தினம்தோறுமே நம்மளுடைய சேனலில் பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் நீங்கள் பார்க்கலன்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மேலும் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோடு ஷேர் பண்ணிக்கோங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும்.